ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்கலாः தயோகோ சம்ஸ்பிரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். அன்பானவர்களுக்கு பக்தி சார்ந்த அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான ஒரு தினம். பற்பல பிறவிகளிலே நாம் செய்திருக்கக்கூடிய மகோன்னதமான ஒரு புண்ணிய பேறு இன்றைய தினத்திலே கூட்டித் தருகிறது. புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு என்பது மறைமொழி. காலத்தினால் அறிய முடியாத உலகத்தினுடைய சிருஷ்டிக்கிரமத்திலே எவை இருந்தால் சிருஷ்டிக்க முடியும், பிரம்மாண்டத்திலே அடங்கி இருக்கக்கூடிய தத்துவங்களை எவ்வாறு ஒன்று கூடி அனுபவிக்க முடியும் என்று கூட்டித் தந்தருளுவதற்கு உரிய ஒரு திருத்தலம், தலம், தீர்த்தம், மூர்த்தி என்று எல்லாவற்றாலும் ஒரு உயர்வான ஒரு தலத்திலே நாம் கால் பதித்து இறைவனை நெக்குருக வழிபட்டு முதலிலே இறைவனை அனுபவிப்பதற்குண்டான பேரினை பெறுவதற்குரித்தான சிவாலயத்திலே அமர்ந்து கொண்டு இறைவனை நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அன்பர்களே, ஒரு அற்புதமான ஒரு க்ஷேத்திரம் இது. ஆன்மாவை பற்றி அறிவதற்கு உரித்தான ஒரு தலம் இது. முக்தி பெறுவதற்கு உரித்தான ஒரு தலம் இது. இப்பிறவியினுடைய சம்பூர்ணமான ஒரு நிலையை இறைவனுடைய சரணாரவிந்தத்தை அடைவதற்கு ஹேதுவான தலம் இது. இத்தனை சிறப்புகளையெல்லாம் உடைய இவ்வாலயத்திலே கருவறையிலே மூலவர் கிடையாது. கருவறைக்கு எதிர்த்தாற்போர் இருக்கக்கூடிய வாகனம் நந்தி கிடையாது, கொடிமரம் கிடையாது. ஆலயத்தை நாம் உற்று நோக்கி கவனித்தால் இறைவனை நாம் வழிபடும் பொழுது இறைவனுக்கு காண்பிக்கக்கூடிய தீபாராதனை பக்தர்களுக்கு பிரசாதமாக தருவது கிடையாது. இப்படி அற்புதங்கள் கூட்டித் தரும் ஆவுடையார் திருப்பெருந்துறை திவ்யக்ஷேத்திரத்திலே தற்பொழுது சங்கமமாகின்றோம். சத்சங்கத்வே நிசங்கத்துவம், நிசங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிശ്ചல தத்துவம், நிശ്ചல தத்துவே ஜீவன் முக்தி. அந்த ஜீவன் முக்தி க்ஷேத்திரமாக இருக்கக்கூடிய திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவிலை அனுபவித்து அருள் பெறுவோம் அன்பர்களே.
கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்கம் முதற்கற்ற கல்வி வல்லாளர் நால்வருக்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நனைந்து பவத்தொடக்கை வெல்வான். பாரத தேசத்திலே அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய சிவாலயங்களிலே பாடல் பெற்ற சிவ திருத்தலங்கள் என்றும் திருவாசக திருத்தலங்கள் என்றும் அமைக்கக்கூடிய பற்பல சிவக்ஷேத்திரங்கள். அவற்றிலே திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். திருவாசகம் தோன்றுவதற்கு காரண பூமியாக வித்திட்ட புண்ணிய பூமியே திருப்பெருந்துறை எனும் ஆவுடையார் கோவில், ஆவுடையார் ஆலயம். தஞ்சை மாவட்டத்திலே மிக பழமையாக சோழ மண்டலத்திலே பாண்டிய நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் இடைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே அமைந்து அருள்பாலிக்கிறது. தஞ்சையிலே இருந்தும் இங்கு வந்து சேருவதற்கு வழிகள் அமைந்திருக்கிறது. கிழக்கு கடற்கரையினுடைய ஓரத்திலே மீமிசலிலே இருந்தும் இங்கே வருவதற்கு வழி அமைந்திருக்கிறது. நடுமையத்திலே அமைந்து அருள்பாலிப்பதற்கு உரித்தான தலம் இது. மாணிக்கவாசக சுவாமிகள் இத்தலத்திலே வரும்பொழுதே இறைவன் தடுத்தாட்கொண்டு ஞானோபதேசம் செய்த பெரும் பெருமைக்கு உரித்தான தலம் இது. ஆகவேதான் இறைவனுடைய கருவறை தெற்கு நோக்கிய அமைப்பிலே இங்கு மட்டுமே நாம் கண்டு அனுபவிக்க முடிகிறது. கருவறையிலே மூலஸ்தானத்திலே இறைவன் ஆவுடையார் மட்டுமே அமைந்திருக்கிறது. பானம் எனும் சிவம் இங்கில்லை. எல்லாம் ஜோதி வடிவமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வடிவம். ஜோதியே சுடரே சூழலி விளக்கே எனும் வாக்கினால் அறிய முடியக்கூடிய அற்புதமான ஆலயம். கருவறையிலே மூலஸ்தானத்திலே சிவபெருமானுக்கு வேலையில்லை, ஆத்மாவாகவே அனுபவிக்கக்கூடிய இறைவன். ஆகவே மூலவர் ஆத்மநாதேஸ்வரர் என அழைக்கப்பெறுகின்றார். உமையம்பிகை தக்ஷனுடைய யாகத்திற்கு சென்ற பிற்பாடு பிரதான சக்தியாக தன்னுடைய திருவடியை மட்டுமே வைத்து சிவபெருமானை யோக நிலையிலே தன்வயப்படுத்தி தன்னுள்ளே தன்னை கண்டு ஆத்மாவிலே தன்னை கரைத்து கொண்டு அம்பிகை தன்னை மறைத்து கொண்டு திருவடியை மட்டுமே கண்டு அனுபவிக்கக்கூடிய நிலையிலே நமக்கு அருட்காட்சி தருகின்றார்.
இங்கு எல்லாமே மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு குருந்த மரத்தினுடைய அடியிலே குருவை அழைத்து அவனுக்கு சிவயோகத்தை உபதேசிக்கக்கூடிய திருக்கோலத்தில் சிவபெருமானையும் மாணிக்கவாசக சுவாமிகளையும் கண்டு அனுபவிக்கக்கூடிய அருட்காட்சியை நாம் காண முடியும். மாணிக்கவாசகருக்கே இங்கே பக்தோத்சவம் பெரும் திருவிழாவாக நடைபெறுகிறது. அற்புதங்கள் கொண்ட ஆவுடையார் கோவிலை அவசியம் வாழ்வில் ஒரு முறை நின்று நிதானமாக வணங்கி வழிபட்டு அருள் பெற வேண்டிய அற்புதமான தலங்களிலே ஒன்றானது. பால் நனைந்தொட்டும் தாயனும் சாலப்பறிந்து நின் பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாக தேனினை சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுடை தவத்தால் சிக்கனப் பிடித்தேன், எங்கிருந்து அருளுவது இனியே. அன்பர்களே, இவ்வாலயத்திலே தான் திருவாசகம் தோன்றுவதற்கு காரணமான ஒரு புண்ணிய பூமி இது. இங்கு இல்லாததே கிடையாது. இவ்வாசலிலே அமைந்திருக்கக்கூடிய கனக சபையிலே நாம் ஒவ்வொரு இடமாக நின்று வணங்குதல் வேண்டும். இவற்றிலே உலகத்தினுடைய படைப்புக்கு காரணமயமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் அமைந்து அருள்பாலிக்கிறது. இறைவனை வரவழைப்பதற்கு உண்டான கலைகள் உருவம் கொண்டு இங்கு அருள்பாலிக்கிறது. சாந்தி தீத கலை, சாந்தி கலை, வித்யா கலை, பிரதிஷ்டா கலை எனும் 5 கலைகளை நாம் உருவமாக கண்டு அனுபவிக்க முடியும். அதை கடந்தவுடன் 6 ஆதாரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுப்தி, ஆக்ஞாஜனம், 6 ஆதாரங்கள். அதை கடந்ததும் நாம் காணும் பொழுது பதமந்திரங்கள், வியோம வியாபினே வியோபரூபாஜ சர்வ வியாபினே என்கின்ற 81 துவாரங்கள் அமைந்திருக்கக்கூடியது. அதை கடந்தவுடன் 51 அக்ஷரங்கள், அகாராதி க்ஷகாராந்தம் சக்தி பீடங்களாக பிரதிபலிக்கிறது. எழுத்து உருவாக திருவுருவு பெறுகிறது. அதை கடந்ததும் அமைந்திருக்கக்கூடிய 224 புவனங்கள், பூலோக புவர்லோக சுவர்லோக டபோலோக தபோலோக, கீழே செல்லும் பொழுது அதல சுதல பாதாள ரஜாதல மகாதல தலாதல பரந்து விரிந்த அருட்காட்சி தருவதற்கு உரித்தான அழகுகள்.
அதை கடந்தவுடன் அம்மண்டபத்தில் 27 நட்சத்திரங்கள், 27 நட்சத்திரங்களோடு சேர்த்து அபிஜித் எனும் ஒரு நட்சத்திரமும் உருக்கொண்டு அருட்காட்சி தருகிறது. அதற்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய தூண்களிலே நவக்கோள்கள், நவக்கோள்கள் தூண்களிலேயே உஷாதேவி பிரத்யுஷாதேவி சமேத சூரிய பகவான், புதன், சுக்கிரன், சனி, குரு, ராகு, கேது, சந்திரன் என்று விவரித்து நாம் சொல்லிவிட முடியும். ஆவுடையார் கோவில் என்ற உடனேயே நமக்கு கொடுங்கை ஞாபகத்திற்கு வரும். இந்த கொடுங்கை மற்றும் ஒரு சிறப்பும் உயர்வும் ஒருங்கே அமையப்பெற்றது. அதை கண்டதும் அருகிலே இருக்கக்கூடிய மண்டபத்திலே 4 வேதங்கள், 4 வேதங்களுக்கு உண்டான வடிவங்கள், உலகத்தினுடைய படைப்புக்குண்டான காரண காரியம், இவை அனைத்தும் தீபமாக ஆலயத்திலே ஒவ்வொரு இடத்திலே நாம் கண்டு அனுபவிக்க முடியும். இப்படி அற்புதங்கள் நிகழ்ந்த ஒரு புண்ணிய பூமியினுடைய ஆலயத்திலே ஆலயத்தினுடைய வெளிப்பிராகாரத்தை மட்டுமே நாம் அனுபவிக்க முடிகிறது. காரணம், இப்பொருட்கள் எல்லாம் ஆலயத்தின் உள் அனுமதிக்கப்படவில்லை. மானசீகமாக நீங்கள் எல்லாம் வர வேண்டும் என்று ஆலயத்தை
ஆத்மானாம் ஆத்மனிஷ்டிதா, ஆத்மாவை பற்றி அறிவதற்குரித்தான அற்புதமான ஒரு புண்ணியக்ஷேத்திரம். இறைவன் ஆத்மநாதேஸ்வரராக எழுந்தருளி அருள்பாலிக்கின்றான். வடிவம், வடிவம் இருக்கக்கூடிய வடிவம், வடிவத்தினுள்ளேயே வடிவம், வடிவமில்லாத வடிவம், வடிவமில்லாதவை என்றெல்லாம் இருக்கக்கூடிய ரூபம், அரூபம், ரூபாரூபம் என்ற முறையிலே தான் இவ்வாலயமும் இவ்வாலயத்தினுடைய அமைப்பும் மூலவரும் மூலவருடைய இடைத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஆனந்தமும் நாம் அனுபவிக்க முடியும். மாணிக்கவாசக சுவாமிகளுடைய அற்புதம் நிகழ்ந்த புண்ணிய பூமி. அரிமர்தன பாண்டியனுக்காக குதிரை வாங்குவதற்காக வரும் சமயத்திலே இறைவன் மாணிக்கவாசக சுவாமிகளை அழைத்து ஆத்மானுபூதியை அனுபவித்த புண்ணிய பூமி. தெற்கு பார்த்த ஆலயம், அழகான ஒரு ஆலயம். கருவறை ஆவுடையார் மட்டுமே. பிரகாரத்திலே குருந்தமரம், தட்சிணாமூர்த்தியும் மாணிக்கவாசகரும், எல்லா சிற்பங்களும் விக்கிரகங்களும் நின்ற நிலையிலேயே உமையம்பிகையினுடைய திருவடி, திருவடிக்கு நேர் எதிர்த்தாற்போர் ஆன்மாவை அனுபவிப்பதற்கு மணிவாசகருடைய திவ்யமான அந்த திருவுரு முதற் பிரகாரம். நான்கு புறத்திலே 4 கணபதிகள், முருகனுக்கென்ற சிறிய விக்கிரகம். வெளிகளே கண்டு மகிழ்வதற்கு ஆலயத்திலே இருந்து உள்ளே செல்லும் வரை ஒவ்வொரு கல்லிலே கலை வண்ணத்தை கண்டு அனுபவிக்க முடியும்.
நாம் எவற்றை நினைத்து பார்த்தாலும் அவற்றை ஜோதி ரூபமாக நினைத்து வழிபடக்கூடிய புண்ணிய பூமி. இறைவனுக்கு தீபாராதனை செய்த பிற்பாடு அந்த தீபம் வெளியிலே வருவது கிடையாது. இறைவனுக்கு நிவேதனம் செய்யக்கூடிய தாம்பூலம் மீண்டும் தருவது கிடையாது. இறைவனுக்கு நிவேதனம் செய்யக்கூடியது புழுங்கரிசி, பாகற்காய், கீரை என்றெல்லாம் விசித்திரமான உணவு வகைகள் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. புழுங்க அரிசியை நிவேதனம் செய்யும் பொழுது அவற்றிலே கிளம்பக்கூடிய ஆவியே இறைவனாக ஆன்மாவாக பாவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். எத்பாவம் தத்பவதி என்கின்ற அந்த நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்லுவதற்கு உரித்தான புண்ணிய பூமி. திருவலஞ்சுழி கருங்கல் பலகனி, திருவீழிமிழலை வெவ்வால் நெத்தி மண்டபம், ஆவுடையார் கோவில் கொடுங்கை என வரிசைப்படுத்தி அழகுற நாம் அனுபவிப்பதற்கு அவ்வாவுடையார் கோவிலிலே நின்று இறைவனுடைய திருவிளையாடலை கண்டு அனுபவிப்பதற்குரித்தான புண்ணிய பிரதேசம். வாழ்விலே ஒருமுறை வருவோம், தங்குவோம், அனுபவிப்போம். வாயில் முதற்கொண்டு கருவறை வரை சென்று அனுபவித்து அருள் பெறுவோம். இறைவனுடைய திருவருள் கருணை அனைவருக்கும் கிட்டட்டும். ஓம் நம சிவாய.